தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினெட்டாவது அதிகாரம் வெஃகாமை நூற்றி எழுபத்தி எட்டாவது குறள். அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். இந்த குறளின் விளக்கம்: ஒருவனது செல்வ வளம் குறையாமல் இருப்பதற்குரிய வழி யாதென்றால் அவன் பிறன் பொருளை கவர விரும்பாதிருத்தலே ஆகும். அதாவது ஒருத்தரோட பொருளாதார உயர்வும் செல்வமும் அவரோட நல்லொழுக்கமும் மதிப்பும் குறையாமல் இருக்கணும், அவரோட அனைத்து விதமான செல்வங்களும் குறையாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி பிறரோட பொருளை அடையணும், பிறரோ பிறரோட பொருள் நமக்கு வந்து சேரணும்னு எண்ணாமல் இருக்கணும், நினைக்காமல் இருக்கணும். அந்த பொருளை பற்றி ஒரு நாளும் பிறர் பொருளை அடையணும்னு நினைக்கவே கூடாதான். ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தலே ஆகும். அதாவது பிறர் கையில் இருக்க பொருளை பார்த்து பா இந்த பொருள் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டாலே நம்மளோட செல்வ வளம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருமா. நம்மளோட செல்வத்தையும் நமக்கு இறைவன் கொடுத்த அந்த பொருளாதார உயர்வையும் நல் பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் அறநெறிகளையும் நற்குணங்களையும் நாம் வந்து நமக்கிட்டேருந்து வெளியே போகாமல் நம்மக்கிட்டேருந்து அது குறையாமல் இருக்கணும் அப்படின்னா பிறரோட எந்த பொருளுக்கும் பிறர் கையில் இருக்க எந்த பொருளுக்கும் நாம் ஆசைப்படக்கூடாது. செல்வம் குறையாமல் இருக்க வழி என்ன என்றால் பிறனுக்கு உரிய பொருளை விரும்பாமல் இருப்பதே. தன்னுடைய செல்வ செழிப்பு குறையாமல் இருக்க வேண்டும் என்றால் பிறருடைய பொருளையும் தானே அடைய வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான உயர்வான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும், நல்ல உயர்ந்த நிலையில் இருப்போம். அப்படி இருக்கிறப்போ நாம் அந்த பிறரோட பொருளை இன்னொருத்தர் வச்சுருக்க ஒரு பொருள் மேலேயோ ஒரு பற்று வைக்கும்போது ஆசை வைக்கும்போது நம்மளோட பொருளாதாரம் நம்மளோட செல்வ செழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருமா. அதனால் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நம்மளோட செல்வத்தை நம்ம பாதுகாத்து வளர்த்துக்கணும் அப்படின்னு.